இப்போ வந்து ஹிஜாப் புயல்னு நினைக்கிறேன், ஹிஜாப் தான் அது சரியான பேருன்னு நினைக்கிறேன். இப்போ 2023 டிசம்பர் 3ஆம் தேதி இரவு நேரத்தில் நான் இந்த ஆடியோவை நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன், வீடியோவை. இப்போ வந்து ஹிஜாப் புயல் வந்திருக்கு டிசம்பர் 3. அதனால் ஒரே இரவெல்லாம் மழை பெஞ்சிட்ருக்கு. இரவில் வேறு கரண்ட் வேறு கட் ஆகிடுச்சு. அதனால் ஒரே இருட்டாக இருக்குது. முன்கூட்டியே தெரியாமல் மொபைல் ஃபோன் வேறு சார்ஜ் வேறு போடலை. ஒரே இருட்டாக இருக்குது, மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. இப்போ எனக்கு என்ன நினப்பு வருதுன்னா, இதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாக இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்குறேன். இப்போ ஏதோ காங்கிரீட் கட்டடத்தில் இருக்கிறோம், அதனால் வெளியில் மழை பெய்யுது, சரி இது இரவு நேரமாக இருக்குது, சரி அப்படி படுத்து தூங்கிட வேண்டியதான், நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு புயல் வந்து நான் கிட்டத்தட்ட சென்னைக்கு 230 கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. 10-11 கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு 11 கிலோமீட்டர் வேகத்தில் முன்னேறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இரவெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இரவில் கரண்ட்டு கட்டாக இருக்குது, ஒரே குத்து இருட்டாக இருக்குது. அப்போ இதுவே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாக இருந்தால் 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது, ஒரே இருட்டாக இருக்கும், ஒரே குடிசையில் எல்லோரும் உட்காந்துருப்பாங்க, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும் நைட்டு. ரொம்ப வேகமாக பெஞ்சுது, ரொம்ப அதிகமாக பெய்யும்போது புயல் தாக்கிச்சுன்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். இரவு நேரத்தில் புயல் வந்து கரையை கிடக்கும். அப்போ வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் நாமெல்லாம் குடிசையில் வாழும்போது 2040க்கு அப்புறம் அப்படி ஒரு புயல் வரும்போது நாமெல்லாம் என்ன மாதிரி ஒரு பாதிப்பு அடைவோம்னு நினச்சி பாருங்கள். ஒரு விளக்கு, மின் விளக்கு எதுவுமே கிடையாது, நெருப்பு கூட பற்ற வைக்கிறதுக்கு அங்கே வழி கிடையாது, தீப்பெட்டி கூட கிடைக்காது. அப்போ நாம் நினச்சா நெருப்பை பற்ற வைக்க முடியாது. குடிசைங்கிறது நாம் கட்டின குடிசை தான், அது ஒழுகுமா ஒழுகாதான்னு சொல்ல முடியாது. ஒழுகுவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இந்த தென்னை ஓலை கிடைக்கிற தாவர பொருட்களை வச்சுக்கிட்டு ஒரு குடிசை கட்டியிருப்போம். அந்த குடிசையில் கண்டிப்பாக மழை, கடுமையான மழை வருது, புயல் வருதுன்னா கண்டிப்பாக ஒழுகும். அப்புறம் பயங்கர மழை வரும், பயங்கர காற்றடிக்கும். அப்போ அந்த குடிசையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். நாம் வாழ்கிற அந்த குடிசையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். அப்போ நம்ம இரவில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு இரவில் ஒரே இருட்டாக வேறு இருக்கும். பயங்கர புயல் மழையாக இருந்தால் இரவில் இருட்டாக இருக்கும். எதிர்த்தாப்பில் இருக்கிற ஆட்களே தெரியாது, மின் விளக்குகளும் இல்லை, டார்ச் லைட்டும் கிடையாது, அங்கே கிடைக்காது, தீப்பெட்டியும் கிடைக்காது. அப்போது ஒரு குடும்பத்தினர் எப்படி பயந்து போவாங்க? அவங்கவுங்க பிள்ளைகளை கையில் பிடிச்சிப்பாங்க, எல்லோரும் ஒன்றா பாதுகாப்பாக இருக்கீங்களான்னு வேறு கேட்டுப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எப்படியாவது பயங்கர வெள்ளம் வருதுன்னு வைங்க. சில நாள் 6 நாள்லாம் தொடர்ந்து மழை பெஞ்ச கதைலாம் இருக்குது மெட்ராஸில். 6 நாள், இதே ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 6 நாள்லாம் தொடர்ந்து மழை பெஞ்சுது. அந்த மாதிரியெல்லாம் மழை பெஞ்சுதுன்னா இந்த குடியிருப்பு பகுதிகளெலாம் நீரில் மூழ்கி போயிடும். இந்த குடிசைகள்லாம் 2040க்கு அப்புறம் நம்ம வாழப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடியிருப்புகள் நீரில் மூழ்கினால் நம்ம கதை என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். நாம் வாழ்கிற குடிசைகள்லாம் நீரில் மூழ்கி போனால் அதனால் மிகப்பெரிய மிகப்பெரிய அச்சுறுத்தல் நமக்காக காத்திருக்கு. ஆனால் பெரும்பாலும் வந்து நம்ம வந்து சௌகரியமாக பாதுகாப்பாக வாழ்வோம். ஆனால் இந்த மழை வரும்போது தான், பெரிய புயல் வரும்போது தான், அல்லது வெளிநாட்டிலலாம் சூறாவளி, வெளிநாட்டில் சூறாவளி வரும். சூறாவளி வரும்போது சூறாவளி, புயல், மழை இதெல்லாம் வரும்போது, கடுமையான மழை வரும்போது நம்ம கதை அதகதி தான். பகலில் கூட சமாளிச்சிடலாம், பகலில் கூட வெளிச்சம் இருக்கும். எவ்வளோ தான் மழை வெள்ளம் போனால் கூட அங்கங்கே தப்பிச்சு ஏதோ ஒரு வழியை பண்ணிக்கலாம். மரங்களில் ஏறி உட்காந்துக்கலாம். மழை வெள்ளம் வந்து குடியிருப்பு பகுதியை சூழ்ந்து ஆறாக தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடினால் கூட விளைநிலங்களெல்லாம் அடித்து செல்லப்படும் பொழுது உணவுக்கு பஞ்சம் வேறு வரும். நம்ம சேர்த்து வச்ச பொருட்கள் இங்கேருந்து இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து எடுத்து செல்லப்படுகிற பொருட்கள்லாம் இருக்குல்ல, பாத்திரம் பண்டம் நம்ம எடுத்துகிட்டு போனது, அதெல்லாம் கூட எதை பாதுகாக்கிறது? புள்ள குட்டிகளை பாதுகாக்கிறதா, இல்லது நாம் இந்த பத்திரமா இந்த உலகத்துலேருந்து எடுத்துகிட்டு போனோமே அதை வந்து 2040க்கு அப்புறம் பயன்படுத்துவோம். அந்த அண்டா குண்டா அடகு சட்டி சட்டி பானை இதையெல்லாம் பயன்படுத்துகிறதா, பாதுகாக்கிறதா, மண்வெட்டி அருவா கோடாரி எதை பாதுகாக்கிறது? புள்ள குட்டிகள் முக்கியமாக, அது முக்கியமாக, எதை தான் பாதுகாக்க முடியும்? இரவு நேரத்தில் நீங்கள் எதைத்தான் பாதுகாப்பீங்க? அப்படி ஒரு பயங்கரமான அச்சுறுத்தல். ஒரு அதெல்லாம் ஒரு மறுநாள் பார்த்தா அவ்வளோ வெள்ளத்தில் சட்டி பானையெல்லாம் போயிடுச்சு, அண்டா குண்டா எல்லாம் ஆற்றோடு போயிடுச்சு, அருவா கத்தி எல்லாம் வச்சுருந்தோம், மண்வெட்டி எல்லாம் வச்சுருந்தோம், அதெல்லாம் ஆற்றோட போச்சு. இனிமேல் எப்படி விவசாயம் பண்ண போகிறோம்? உங்கள் கையில் மண்வெட்டியே இல்லை, உங்கள் கையில் அருவாவே இல்லை, உங்கள் கையில் கடப்பாரையே இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி விவசாயம் பார்ப்பீங்க? கையை வச்சு நோண்டி நோண்டி தான் விவசாயம் பார்க்கணும், மண்ணை நோண்டணும். அப்படி ஒரு மரம், ஒரு அருவா இருந்தால், ஒரு கத்தி இருந்தால் மரத்தை ஈஸியாக வெட்டலாம். அருவா கத்தி இல்லைன்னா மரத்தையே வெட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பாடுபட போகிறோம். இனிமே தான் இருக்குது கதையே. இனிமே தான் நம்ம வந்து அறிவுள்ளவர்களாக மாற வேண்டிய அவசியம் இனிமே தான் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நம்ம முட்டாள்களாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் முட்டாள்களாக வாழ்ந்து விடலாம். ஏன்னா வந்து இயந்திர அறிவியல் உலகில் வந்து உங்களுக்கு வந்து வாழ்வதற்கு தொழில் நீங்கள் வந்து ஒரு பெரிய மழை வருது அப்படின்னா நீங்கள் காங்கிரீட் கட்டடத்துக்குள்ளே படுத்துக்கலாம், விடிஞ்ச பிறகு எட்டி பார்த்துக்கலாம். எவ்வளோ தான் மழை வந்தாலும் வீட்டுக்குள்ளே ஒரு உலகம். வீட்டுக்குள்ளே நம்ம தானிய உணவுகளை சேமித்து வச்சு கேஸ் அடுப்பு இருக்கும், பற்ற வச்சு நல்லா குளிர் காஞ்சிக்கிட்டு பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு எவ்வளோ தான் மழை வந்தாலும் இருந்துக்கலாம். அதனால் நமக்கு அறிவுங்கிறது எப்படி இதுலேருந்து இயற்கை இந்த மழையிலேருந்து பாதுகாக்கணுங்கிற அறிவு நமக்கு தேவையில்லை. ஆனால் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் பயங்கர வெள்ளம் ஒரு நாள் கணக்காக விடாமல் பெய்யுது, ஒரு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, புயல் வேறு வருது, இன்னைக்கு நைட்டு கரையை கிடக்கும் அப்படிங்கும்போது இது மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் உங்களை எப்படி பாதுகாத்துப்பீங்க? அதுக்கு அறிவு தேவை. இன்றைக்கி இருக்கிற மாதிரி முட்டாள்களாகவும் மூட நம்பிக்கையாகவும் அந்த கடவுள் பாதுகாத்துப்பார், இந்த கடவுள் காத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே காப்பாற்றுன்னு முட்டி போட்டாலாம் அந்த வெள்ளம் உங்களை விட்டுட்டு போகாது. வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது ஐயோ இவர் கடவுளை வேண்டாரியா, அவரை மட்டும் விட்டுருங்க, அழிவிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி போகுமா? போகாது. அப்போது ஆக நாம் முயற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த இயற்கையிலிருந்து, இயற்கை சீற்றங்களிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நாம் பண்ணக்கூடிய ஒருவேளை இயற்கை சீற்றங்கள்லேருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதற்கு ஒரு 500 வருஷத்துக்கு நம்மளால் முடியும். எப்படின்னா, இப்போவே நான் வடிவமைத்த அந்த உலகம் ஒரு ஊர் ஊராக, ஒரு ஊர் வடிவமைப்பு, ஊர் ஊராக அந்த உலகம் முழுக்க அந்த வடிவமைப்பின்படி ஊர்களை நிறுவ வேண்டும். காங்கிரீட் கட்டடங்களை கட்டிடமாக கட்ட வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அதற்கான வடிவமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு கூட்டு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்ப அமைப்பு எப்படி இருக்கணும், அந்த கட்டிடங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு எப்படி இருக்கணும், இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடத்தை கட்டி கொடுத்துருங்க. இப்போ உங்கள்கிட்ட தொழில்நுட்பம் இருக்குது, அதனால் காங்கிரீட் கட்டடமாக உலகம் முழுக்க ஒரு புதிய உலகை நாம் உருவாக்கி விடுவோம். அது நல்லா உறுதியாக இருக்கணும். ஒரு 500 வருஷமாக உழைக்கும், 500 வருஷத்துக்கு அது உழைக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை உங்களால் தர முடியுமா? அப்படி ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிங்க. அதாவது எல்லாருமே விஞ்ஞானிகள் முதற்கொண்டு மருத்துவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு உலகத்தை உருவாக்க போகிறோம். இப்போ மருத்துவர்கள் மருத்துவத்துறையில் மட்டும்தான் உழைக்கிறாங்க, தங்களுடைய திறமையை காட்டுறாங்க. விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்துறையில் காட்டுறாங்க. கட்டுமான பொறியாளர் கட்டுமான துறையில் தொழிலை காட்டுறாங்க, திறமையை காட்டுறாங்க. நான் இனிமேல் என்ன சொல்கிறேன்னா, இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு உறுதியான ஒரு உலகை நாம் உருவாக்கணும். ஒரு உறுதியான ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு உலகத்தை உருவாக்கணும். எனது வடிவமைப்பின்படி, எனது கண்டுபிடிப்பின்படி ஒரு உலகத்தை உருவாக்கணும். அது எப்படி இருக்கணும்? 500 வருஷத்துக்கு பயன் தருகிற. அப்போ 500 வருஷத்துக்கு இந்த புயல் மழையால் நமக்கு கவலை கிடையாது. பெரிய புயல் மழை வருது அப்படின்னா நம்ம அந்த வீட்டுக்குள்ளே உள்ளே போய் உட்காந்துக்கலாம். வீடே மூழ்கிற அளவுக்கு வெள்ளம் போச்சுன்னா அப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த நாம் ஒரு காங்கிரீட் கட்டடம் கட்டி கொடுக்குறோன்னு வைங்க, உறுதியான காங்கிரீட் கட்டடம் கட்டி கொடுக்கணுன்னா கண்டிப்பாக அது நமக்கு கண்டிப்பாக பயன் தரும். அந்த வீட்டுக்குள்ளே நம்முடைய பொருட்களையாவது பாதுகாத்து வைக்கலாம்ல. பாதுகாத்து வச்சுட்டு மேடான பகுதிக்கு நம்ம போயிடலாம். இப்போ நாம் ஒரு காங்கிரீட் கட்டடம் கட்டி வைக்கிறோம்ப்பா, அதுக்குள்ளே நம்முடைய பொருட்கள், நம்ம இந்த உலகத்துலேருந்து எடுத்துகிட்டு போன அண்டா குண்டா, பிரியாணி அண்டா, அப்புறம் வந்து கடப்பாரை, மண்வெட்டி, கத்தி, ஈட்டி, இப்படி சுத்தியல், கத்திரிக்கோல், இப்படி நிறைய பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அந்த உலகத்துக்கு. அது எல்லாத்தையும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டி கொடுப்போம். அப்படின்னா 8 வயசுக்கு மேலே உள்ள ஒருத்தருக்கும் ஒரு வீடு கட்டி கொடுப்போம். அந்த வீட்டுக்குள்ளே அந்த பொருட்களெல்லாம் போட்டுட்டு மழை வெள்ளம் பெருகுது, இந்த வீட்டையே மூழ்கடிக்கிற அளவுக்கு வெள்ளம் வரப்போகுது அப்படின்னா நம்ம அந்த நம்மளுடைய பொருட்களை எல்லாத்தையும் இந்த வீட்டுக்குள்ளே போட்டுட்டு, கதவை பூட்டிட்டு நம்ம மேடான பகுதிக்கு மனுஷங்கள்லாம் போயிடணும். அப்புறம் நீர் தண்ணி வடிஞ்ச பிறகு திரும்ப வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். தண்ணி வடிய வடிய வீட்டுக்கு வந்தால் நம்ம பொருட்கள்லாம் அங்கே தான் இருக்கும், பத்திரமா இருக்கும். பொருட்கள் ரொம்ப முக்கியம். பொருட்கள்ங்கிறது அது என்ன பொருட்கள் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னா இன்னொரு பொருளை நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் உங்கள்கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னா அதை திரும்ப வாங்க முடியாது. கத்தி, அருவா, ஈட்டி, சுத்தியல் இதெல்லாம் நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னு வைங்க. ஒரு அண்டா, பிரியாணி அண்டாலாம் அற்புதமான ஒரு பொருள்.
ஏன்னா பிரியாணி அண்டாவை வந்து ஒரு தொட்டி மாதிரி பயன்படுத்திக்கலாம், தண்ணீரை சேமிப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். நல்ல உயரமான பிரியாணி அண்டா வாங்கிக்கலாம், கனமானது. அது 1000 வருஷத்துக்கு 500 வருஷத்துக்கு கூட உழைக்கும் ஒழுங்காக பராமரித்தா. அப்போது நல்ல அப்படி இல்லையா, அது கூட இன்னும் 1000 வருஷத்துக்கு ஒன்றும் ஆகாத அளவுக்கு அதுக்குள்ளே அதில் என்ன சேர்த்து தயாரித்தா அந்த அண்டா வந்து 1000 வருஷத்துக்கு உழைக்கும் அப்படின்னா அது சேர்க்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து 2040க்கு அப்புறம் நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அது திரும்ப வாங்க முடியாது. கடைகள்லாம் கிடையாது, தொழிற்சாலைகள்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற உலகத்துலேருந்து தான் நாம் எடுத்துகிட்டு அங்கே நம்ம போகிறோம். அதனால் அதை தொலைச்சிட்டோம், அப்புறம் உங்களுக்கு அது கிடைக்காது, திரும்ப கிடைக்காது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அதனால் கண்டிப்பாக காங்கிரீட் கட்டடம் நம்ம கட்டியே ஆகணும். எதிர்வரும் உலகத்தில் நாம் வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போய் வாழும்போது நாம் ஒரு பாதுகாப்பாக வாழணும். ஒரு 500 வருஷத்துக்காவது பாதுகாப்பாக வாழணும். அதை நம்ம செஞ்சே ஆகணும். செய்ய தவறுனா நான் சொல்வதை நீங்கள் நம்ப மறுத்தால் என்னை போல் நிறைய பேர் வருவாங்க, என்னை பின்தொடர்ந்து நிறைய பேர் வருவாங்க பாருங்கள். எனது கருத்துக்கு ஆதரவாக இந்த பெரிய பெரிய புரட்சியே ஏற்பட போகுது, பெரிய புரட்சியே உலகம் முழுக்க ஏற்பட போகுது. ஒரு மாற்று கருத்து சிந்தனை வரப்போகுது. அது இந்த உலகத்தின் இயந்திர அறிவியல் உலகின் வேகத்தை குறைத்துவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதனால் புதிய உலகத்தை நம்ம உருவாக்கும் போது உறுதி மிகுந்த ஒரு உலகமாக ஒரு அதுக்கான ஆராய்ச்சி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரே ஆராய்ச்சியில் ஈடுபடுங்க. எல்லாரும் மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஆராய்ச்சி. அவங்கவுங்க உங்களுடைய திறமையை வெவ்வேறு துறைகளில் வெளிப்படுத்துறீங்களா, எல்லாருமே ஒரே துறையில் திறமையை வெளிப்படுத்தினா எப்படி இருக்கும்? உறுதியான ஒரு கட்டமைப்பு. அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் என்ன ஒன்று உங்களுக்கு பெரிய இதெல்லாம் பண்ண சொல்லலை. ஒரு உறுதியான கட்டமைப்பு, உறுதியான ஒரு கட்டிடம், 500 வருஷத்துக்கு உழைக்கிற மாதிரி ஒரு உறுதியான ஒரு காங்கிரீட் கட்டடத்தை உங்களால் உருவாக்க முடியுமா? அதை உருவாக்குங்க. உயர்தரமான சிமெண்ட்லேயோ என்ன பண்ணி நீங்கள் அதை பண்ணுவீங்களோ அதை பண்ணி கொடுத்து பண்ணிவிடுங்க. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் தான் அவஸ்தைப்படுவீங்க. நாம தான் அங்கே போய் வாழ போகிறோம். இன்னும் 20 வருஷங்க, 17 வருஷம் தாங்க. 17 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் உயிரோடு இருப்பீங்கன்னா நீங்கள் வாழ போகிற உலகம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை தான். அங்கே போய் தான் வாழ போகிறீங்க. அங்கே போய் நீங்கள் வாழும்போது குடிசையில் போய் வாழ போகிறீங்களா, ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்க போகிறீங்களாங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய கட்டமைப்புகள் உருவாக்க வேண்டியிருக்கு. வெறும் கட்டிடம் மட்டும் கிடையாது, கிணறுகளை உருவாக்க வேண்டியிருக்கு. கிணறுகள் தான் நமது நீர்நிலைகள். குளங்களெல்லாம் நம்ப முடியாது, ஏரிகளெல்லாம் நம்ப முடியாது. ஏரி எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், மக்கள் ஒரு இடத்துல. அப்போ அவங்களுக்கு ஏரி நீர்லாம் ஏரியில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களா? அப்போ வீட்டுக்கு வீடு கிணறுகளை உருவாக்கணும். வீட்டுக்கு வீடுன்னு இல்லை, கூட்டு குடும்பத்தை, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தை சுற்றிலும் கிணறுகள், நீள் சதுர கிணறுகள் எல்லாம் உருவாக்கணும். நீள் சதுர கிணறுகள், ஒரு கிணறோட நீள் சதுர கிணறுனா 100 அடி நீளம், 20 அடி அகலம். அந்த மாதிரி நீள் சதுர கிணறுகள், அது ஒரு குட்டைன்னு கூட சொல்லலாம். அப்போ அதோடைய இந்த சுற்றுச்சுவர்கள் என்பது பலமாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு 500 வருஷத்துக்கு இடிஞ்சு போகாத அளவுக்கு உங்களால் உருவாக்க முடியுமா? அப்படிப்பட்ட கிணறுகளை உருவாக்கணும். அப்படி நம்முடைய மனுஷங்க வந்து திறமையானவங்கன்னு நாம் நிரூபிக்க வேண்டிய இடமே இதுதான். இது நாள் வரைக்கும் நீ விண்வெளிக்கு போன, அங்கே போன, இங்கே போனங்கிறதெல்லாம் பெருமைக்குரிய விஷயமே கிடையாது.
எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு இது எதை செய்யணுமோ அதை செய்யாமல் வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் செஞ்சப்பா இதை செஞ்சியா நீ முதல்ல? இதை செய்யலைன்னா மனுஷங்க திறமையானவங்கன்னு கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க. இதை செய்யணும். முக்கியமான இந்த உலகத்தை, இன்னொரு உலகத்துக்கு நம்ம போக போகிறோம். அந்த உலகத்தில் எப்படி வாழணும், அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும், முதல்ல திட்டமிட வேண்டும், உலகம் முழுக்க ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அதை செய்யணும் முதல்ல. அதில் தான் நாம் யாருன்னு நாம் நிரூபிக்க வேண்டிய களமே அதுதான். அதனால் மற்ற எல்லா கனவுகளையும் முதல்ல மூட்டை கட்டி வைங்க. உங்களுடைய எல்லா கனவுகளையும், நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லிட்டு கிடந்தில்ல, அப்படி கனவு கண்டுட்டு கிடக்குறீங்க, வேலை பார்த்துட்டு கிடக்கு, எல்லாத்தையும் கொஞ்சம் படிப்படியாக மூட்டை கட்டிட்டு எல்லாருடைய அழுத்தமும் இதை நோக்கி இருக்கணும். இந்த ஒரு புதிய உலகை உருவாக்குவதை நோக்கி இருக்க வேண்டும். அதுக்காக எல்லாரும் அவங்க வேலையை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம அப்படியும் விடவும் முடியாது. இருக்கிற வேலையை இப்போ பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் அதே நேரத்தில் புதிய உலகத்திற்கான வேலைகளிலும் நாம் ஈடுபட ஒரு கவனம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதை சீக்கிரம் விரைவாக செய்து முடிக்க வேண்டும். அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். சும்மா அது நம்ம என்ன பெரிய தொழில், நம்ம என்ன வயரிங் பண்ணுறோமோ, ஒரு வீடு கட்ட போகிறோம், அதில் வயரிங் பண்ண போகிறோமா, இல்லை அதுக்கு வந்து பாதாள சாக்கடை திட்டம் ஏதாவது அமைக்க போகிறோமா, அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு வீடை கட்ட போகிறோம், அவ்வளோதான். கிணறுகளை உருவாக்க போகிறோம், விளைநிலங்களை திட்டமிட போகிறோம். இதுதான் உன்னுடைய திட்டமிட்டு ஒரு வரைபடத்தை உருவாக்கி மக்களுக்கு இதான் உங்கள் இருப்பிடம் அப்படின்னு ஒதுக்கீடு செய்ய போகிறோம். அதனால் இதை எப்படி சாத்தியப்படுத்துறது அப்படிங்கிறது அதை செய்யக்கூடிய திறமையானவர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. நான் கண்டிப்பாக என்னுடைய ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அதனால் களத்தில் இறங்கி மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்துகிற அளவுக்கு மிகப்பெரிய திறமைசாலிகள் இந்த உலகத்தில் இருக்காங்க. இந்த மெட்ரோ ட்ரெயின் பாருங்கள், அண்டர் கிரவுண்ட்லேயே மெட்ரோ ட்ரெயினை விடுறாங்க. எவ்வளோ பெரிய அதிசயமான ஒரு, எப்படி அவங்க இதை திட்டமிடுறாங்க, அந்த அவர்களுக்கு எவ்வளோ பெரிய திறமை இருக்குது பாருங்கள். ஒரு மெட்ரோ ட்ரெயினை ஒரு பாதாளத்தில் ரோட்டுக்கு அடியில் அதை கொண்டு போய் அதை திட்டமிட்டு இந்த இடத்துல இது வரும், இங்கே இங்கே வேலைகளை இணைச்சி எப்படி அவ்வளோ அழகாக திட்டமிட்டு அதை சாத்தியப்படுத்துகிற இதை விட பன்மடங்கு திறமை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அதுவும் இதுவும் வியப்பிருக்கு. அது இந்த திறமையாக நான் சொல்கிற ஒரு உலகத்தை உருவாக்குறதுக்கு இவ்வளோ திறமைலாம் தேவையில்ல, சும்மா சாதாரண திறமை போதும். நம்முடைய திறமையெல்லாம் எதில் போய் நிற்கணும்னா, ஒரு வீட்டை கட்டுறது பெரிய திறமை கிடையாது. அந்த வீடை இயற்கையோடு இணைந்த மனுஷ வாழ்க்கையில் ஒரு வீட்டோட அளவே 10 அடி அகலம் 10 அடி நீட்டம் தான். அதை கட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதில் உள்ள அந்த அது ஒரு 500 வருஷத்துக்கு உழைக்கணும் அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தை கட்டுறது தான். அந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து அதன் மூலமாக இது 500 வருஷம் இல்லைங்க 1000 வருஷம் வரைக்கும் உழைக்குங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மனுஷங்க இன்னும் பல மடங்கு வெற்றி பெற்று விட்டார்கள். 1000 வருடம் மனுஷங்களோட பெருமை பேசப்படும். மற்றபடி இப்போ நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்க 100 அடிக்கும் 100 அடுக்கு மாடி 200 அடுக்கு மாடிலாம் இது பயனற்றது, வெறும் கூடுகளாக நிற்கப் போகிறது என்பது மட்டும் உறுதி. அதனால தான் சொல்கிறேன், இதில் உங்கள் திறமையை காட்டுறதை நிறுத்திட்டு புதிய உலகை உருவாக்குவதில் உங்கள் திறமையை காட்டுங்கள் என்பதுதான் எனது வேண்டுகோள்.